என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
ஒருங்கிணைந்த கன்னியாகுமரி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆலோசனை கூட்டம் நாகர்கோயில் புளியடி பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வரும் ஜூன் 14ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் நடைபெறும் மதசார்பின்மை பாதுகாப்பும் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி தொடர்பாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் மாநகர மாவட்ட செயலாளர் அல்காலித், மைய மாவட்ட செயலாளர் மேசியா, தென்காசி தூத்துக்குடி மண்டல செயலாளர் மற்றும் மேலிட பொறுப்பாளர் முரசு தமிழப்பன், வள பெஞ்சமின், திருநெல்வேலி கன்னியாகுமரி மண்டல செயலாளர் களக்காடு சுந்தர், துணை செயலாளர் பகலவன், மகளிர் விடுதலை இயக்க மாநில துணை செயலாளர் கலைச்செல்வி, இஸ்லாமிய சனநாயக பேரவை மாநில துணை செயலாளர் டாக்டர் யூசுப், பொறியாளர் அணி மாநில துணை செயலாளர் ஸ்டெர்லைன் பாக்கியதாஸ், நாகர்கோயில் மாவட்ட துணை செயலாளர் கலைச்செல்வி, கன்னியாகுமரி தெற்கு செயலாளர் சிறுத்தை தாஸ், குளச்சல் தெற்கு செயலாளர் சுபாஷ், மகளிர் அணி விடுதலை இயக்க நாகர்கோயில் மாநகர மாவட்ட செயலாளர் ராணி, மைய மாவட்ட மகளிர் விடுதலை இயக்க செயலாளர் சுதா மற்றும் ஏராளமான சிறுத்தைகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
எதிர்வரும் 2025 ஜூன் 14ஆம் தேதி அன்று திருச்சிராப்பள்ளியில் நடைபெறவிருக்கக்கூடிய மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் பேரணி தொடர்பாக இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் கலந்தாய்வு கூட்டம், ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் கன்னியாகுமரி ஒருங்கிணைந்த மாவட்டத்திலிருந்து திருச்சியில் நடைபெறும் பேரணிக்கு 100 வாகனங்களில் பயணம் செய்வது, கலந்து கொள்வது எனவும், கட்சியின் பேரணியை விளக்கி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் துண்டறிக்கை, சுவரொட்டிகள் அச்சிட்டு வழங்குவது, வாகன பிரச்சாரங்களை மேற்கொள்வது, தெருமுனை கூட்டங்களை நடத்துவது எனவும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவருடைய ஆணையின்படி ஆயிரக்கணக்கான மக்களை அணிதிரட்டி திருச்சியில் நடைபெறும் இந்த பேரணியில் கன்னியாகுமரி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் அனைவரும் திரளாக பங்கேற்பதென தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் மாமன்ற உறுப்பினர் திருமதி கௌதமி திருமாதாசன் அவர்களின் தொடர் முயற்சியினால் காஞ்சிபுரம் மாவட்ட தலைமை மருத்துவமனை, மாவட்ட தலைமை அஞ்சல் அலுவலகம், மின்வாரிய அலுவலகம், LIC அலுவலகம் ஆகியவை அமைந்துள்ள ரயில்வே சாலைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் சாலை என்று பெயர் மாற்றம் செய்து காஞ்சிபுரம் மாநகராட்சி நிர்வாகம் அறிவிப்பு செய்துள்ளது. இதனை கொண்டாடும் வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் மாநகர் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியாதவன் தலைமையில் மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன் அவர்கள் ஒருங்கிணைப்பில் புதிய அம்பேத்கர் சாலையில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கட்சியின் மண்டல துணை செயலாளர் பருத்திக்குளம் சேகர், சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் ஸ்டான்லி, மகளிர் விடுதலை இயக்கம் மாவட்ட செயலாளர் இந்திரா, நகர செயலாளர் பாலாஜி, நகர பொருளாளர் வினோத்குமார், நகர துணை செயலாளர் ரஞ்சித் வளவன், மாவட்ட நிர்வாகிகள் செவிலிமேடு ரமேஷ், ஜெய்சங்கர், கதிர்பூர் கோபி, புத்தேரி ரிகான், நகர நிர்வாகிகள் ராமேஸ்வரி, வழக்கறிஞர் அருண், சார்லஸ், முகமது ரஃபீக், அன்சாரி, தினேஷ், ஆகாஷ், அருள் பாண்டியன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய இந்திய தலைமை அமைச்சர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் இன்னும் சில நிமிடங்களில் வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக தென்னிந்திய தென் மண்டல ரயில்வேவுக்கு உட்பட்ட தரம் உயர்த்தப்பட்ட ரயில் நிலையங்களை, புதுப்பிக்கப்பட்ட ரயில் நிலையங்களை தொடங்கி வைக்க இருக்கிறார். இந்த இடைப்பட்ட நேரத்தில் உங்களோடு சில தகவல்களை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். நம்முடைய சிதம்பரம் ரயில் நிலையம் மேம்படுத்தப்பட்டிருப்பது பெரிதும் மகிழ்ச்சி அளிக்கிறது. என்னென்ன மேம்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நம்முடைய ADRM அவர்கள் நம்மிடையே எடுத்துச் சொன்னார். நடைமேடை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது, குடிநீர் வசதி மேலும் கூடுதலாக அமைக்கப்பட்டிருக்கிறது, வண்டி வாகனங்கள் வந்து நிறுத்துவதற்கென்று பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ், இரு சக்கர வண்டிகள், 4 சக்கர வண்டிகளை வந்து நிறுத்துவதற்குரிய இடம் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. நிழற்கூடைகள், இந்த ஷெல்டர் மேலே போடப்பட்டிருக்கிற மேற்கூரைகள், அது முன்பிருந்ததை விட இப்போது கூடுதலாக நிறுவப்பட்டிருக்கிறது. டிக்கெட் கவுண்டர் ஒரே ஒரு கவுண்டராக இருந்தது, இப்போது ஒரே நேரத்தில் 4 கவுண்டர்கள், 4 பேர் அமர்ந்து டிக்கெட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அது விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது.
விமான நிலையங்களிலே செல்ஃப் செக்இன் பண்ணுவதைப் போல நாமே வந்து பணத்தை செலுத்தி நாமே டிக்கெட் எடுத்துக்கொள்ளக்கூடிய வசதி மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. வெயிட்டிங் ஹால், பயணிகள் வந்தால் காத்திருக்கக்கூடிய அறை முன்பு மிக சிறியதாகவும் ஒரே அறையாகவும் இருந்தது. அது இப்போது மேலும் கூடுதலாக இன்னொரு அறை, ஏசி குளிர்பதனம் செய்யப்பட்ட அறை காத்திருப்போருக்கான வசதியாக அது மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி 6 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த ரயில் நிலையம் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது பெரிதும் மகிழ்ச்சி அளிக்கிறது. குறிப்பாக திருச்சி வட்டாரத்திற்குட்பட்ட 6 ரயில் நிலையங்களையும் மேம்படுத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்த ரயில்வே துறை அமைச்சகத்திற்கு, குறிப்பாக மாண்புமிகு ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். இந்த ரயில் நிலையத்தை மேம்படுத்த வேண்டும் என்றும், இந்த ரயில் நிலையத்தில் விரைவு வண்டிகள் 1-2 வண்டிகள் மட்டுமே நின்று செல்கின்றன, அனைத்து விரைவு வண்டிகளையும் நிறுத்தி செல்வதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று அவ்வப்போது அமைச்சரை சந்தித்து வலியுறுத்தியிருக்கிறோம், கோரிக்கை மனுக்களை தந்திருக்கிறோம். திருச்சிராப்பள்ளியில் நடைபெறுகிற கலந்தாய்வு கூட்டங்களிலும் இது குறித்து பேசியிருக்கிறோம். அதிகாரிகளை பொறுத்தவரையில் தென்மண்டல மேலாளர் உட்பட அனைவரும் சொன்னது, சிதம்பரம், பரங்கிப்பேட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நீங்கள் குறிப்பிடுகிற விரைவு வண்டிகளை எல்லாம் நிறுத்துவதற்கு எங்கள் கைகளில் அதிகாரமில்லை, அமைச்சர் தான் அதை முடிவு செய்ய வேண்டும் என்று பல முறை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதனையொட்டி மாண்புமிகு அமைச்சர் அவர்களை இந்த கோரிக்கைகள் அடங்கிய கோரிக்கை மனுவோடு நேரிலே சந்தித்து பல முறை வலியுறுத்தி இருக்கிறோம். அதனையொட்டி அண்மையிலே ஓரிரு விரைவு வண்டிகள் இங்கே நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் நமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அதை தாண்டி முக்கியமான கோரிக்கை, பொதுமக்களின் கோரிக்கை, ஏடிஆர் அவர்களோடு பேசிக் கொண்டிருந்த போது நினைவூட்டினார். சென்னையிலிருந்து விழுப்புரம் வரையில் இரட்டை பாதை இருக்கிறது, டபுள் லைன் இருக்கிறது. விழுப்புரத்திலிருந்து காரைக்கால் மற்றும் விழுப்புரத்திலிருந்து தஞ்சாவூர் வரையிலான பாதை சிங்கிள் லைன் என்ற ஒரு வழி பாதை தான் இருக்கிறது. இதனை இரட்டை வழி பாதையாக மாற்ற வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை.
இந்த கோரிக்கையை இந்த நிகழ்ச்சியின் ஊடாக நான் உங்களின் சார்பில் ரயில்வே துறை அமைச்சகத்திற்கு வலியுறுத்த விரும்புகிறேன். அது என்ன செலவாகும், அதற்கு நிலம் கையகப்படுத்த வேண்டிய தேவை இருக்குமா என்பது குறித்து கேட்டேன். தோராயமாக அதற்கு 5800 கோடி செலவாகும். ஒரு பெரிய செயல் திட்டம். ரயில்வே துறை அமைச்சகம்தான் அந்த முடிவை எடுக்க முடியும். ஏற்கனவே கையகப்படுத்தப்பட்ட நிலம் ரயில்வே நிலம் இருக்கிறது, தேவைப்பட்டால் கூடுதலாக எடுத்துக்கொள்ள முடியும். ஆகவே விழுப்புரத்தில் இருந்து தஞ்சாவூர் வரையிலுமான இந்த பாதையை, அதே போல காரைக்கால் வரையிலும் செல்லுகிற அந்த பாதையை இரட்டை வழி பாதையாக மாற்ற வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சருக்கு நான் தொகுதியின் உறுப்பினர் என்கிற முறையிலும், தமிழ்நாட்டின் குடிமகன் என்கிற முறையிலும், தென்மண்டல பயணிகள் ஒருவன் என்கிற முறையிலும் இந்த வேண்டுகோளை வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்த கூட்டத்தொடரின் போது மாண்புமிகு அமைச்சரை சந்தித்து இந்த கோரிக்கையை உங்கள் சார்பில் அமைச்சரிடத்திலே வலியுறுத்துவேன் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில், ஜெயங்கொண்டம், அரியலூர் தொடர்வண்டி பாதை அமைக்கும் திட்டம், அது ஒரு நீண்ட நாள் கோரிக்கை. அந்த கோரிக்கை கிடப்பிலே உள்ளது. அதனையும் அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம், வலியுறுத்துவோம், அதை பெறுவதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிதம்பரம் என்று மட்டுமில்லாமல் தமிழ்நாடு முழுவதுமான இருப்பு பாதை வசதி என்பது இன்னும் வலுப்படுத்த வேண்டிய தேவை உள்ளது. போக்குவரத்து வசதி மேம்படுகிற ஒரு மாநிலம்தான் பொருளாதாரத்தில் வலிமை பெறும். போக்குவரத்து வசதிகள் வலிமைப்படுகிற ஒரு தேசம்தான் பொருளாதாரத்தில் தன்னிறைவை பெற முடியும். வான்வழி போக்குவரத்தாக இருந்தாலும், தரைவழி போக்குவரத்தாக இருந்தாலும், நீர்வழி போக்குவரத்தாக இருந்தாலும் ஒரு தேசத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு மிக மிக இன்றியமையாதவை என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆகவே நான்கு வழி சாலைகள், அதே போல இந்த இரட்டை வழி இருப்பு பாதைகள், நீண்ட காலம் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே போடப்பட்ட ரயில் பாதை மீட்டர் காஜ் என்று சொல்லக்கூடிய எம்ஜி ஆக இருந்தது. மிக அண்மை காலத்தில் தான் இவையெல்லாம் பிராட்காஜ் என்கிற முறையிலே அகன்ற அகலப்பாதையாக மாற்றப்பட்டது. அகலப்பாதை கூட ஒரு வழி பாதையாக இருக்கிறது, அது இருவழி பாதையாக மாற வேண்டும். அதுதான் அடுத்த கட்ட வளர்ச்சி. இப்படி இருப்பு பாதை வளர்ச்சி மேம்பாடு, தரைவழி பாதை சாலைகள் அதனுடைய மேம்பாடு, இவை அனைத்தும் நம்முடைய மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு, வர்த்தகம் உள்ளிட்ட வணிகத்தின் மேம்பாட்டுக்கு மிகப்பெரிய அளவிலே உதவும். ஆகவே தமிழ்நாட்டில் குறிப்பாக தென்மண்டல ரயில்வே துறையின் வளர்ச்சி என்பது தென்னிந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெருமளவிலே ஒத்துழைக்கக்கூடியதாக, உதவக்கூடியதாக, அடிப்படையாக அமையக்கூடியதாக அமையும். எனவே ரயில்வே துறை அமைச்சகம் வட இந்திய மாநிலங்களில் பிற மண்டல ரயில்வே துறை வளர்ச்சி அடைந்திருப்பதைப் போல தென்மண்டல ரயில்வேவும் வளர்ச்சியடைய வேண்டும். அதற்கு கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைத்து மக்கள் பிரதிநிதி என்கிற முறையில் இந்த வேண்டுகோளை மாண்புமிகு அமைச்சரின் பார்வைக்கு எடுத்துச் செல்ல கடமைப்பட்டவன். ஆகவே அதையும் அந்த கடமையையும் உங்கள் சார்பிலே மேற்கொள்வேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்கான வாய்ப்பை வழங்கிய நமது திருச்சிராப்பள்ளி டிவிஷன் நிர்வாகத்திற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி. சிதம்பரம் ரயில் நிலையம் தரம் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. அமிர்த் பாரத் ஸ்டேஷன் ஸ்கீம் என்கிற இந்த திட்டத்தின்படி திருச்சிராப்பள்ளி கோட்டத்துக்கு உட்பட்ட 6 ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டு இன்றைக்கு சிதம்பரத்திலே அந்த விழா நடைபெற்றது. தொகுதி உறுப்பினர் என்கிற முறையில் நான் இந்த நிகழ்விலே இன்றைக்கு பங்கேற்றேன். இந்த பகுதியை சார்ந்த ரயில் பயணிகள் பரங்கிப்பேட்டை ரயில் நிலையத்தை மேம்படுத்த வேண்டும், அங்கே இன்னும் சில விரைவு வண்டிகளை நிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை எழுப்பியிருக்கிறார்கள். அத்துடன் விழுப்புரத்திலிருந்து தஞ்சாவூர் வரையிலும் இரட்டை வழி இருப்பு பாதை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பொதுமக்கள் முன்வைத்திருக்கிறார்கள். ரயில்வே துறை இந்த கோரிக்கையை ஏற்று விழுப்புரம் வரையில் உள்ள இரட்டை இருப்பு பாதையை தஞ்சாவூர் வரையில் நீட்டிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல விழுப்புரத்திலிருந்து காரைக்கால் செல்லுகிற பாதையையும் இரட்டை வழி இருப்பு பாதையாக மாற்ற வேண்டும் என்றும் பயணிகளின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன். இது தொடர்பாக விரைவில் ரயில்வே துறை அமைச்சரை சந்தித்து கோரிக்கை மனு ஒன்றையும் அளிக்க உள்ளேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்க போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாடு அரசுக்கு இந்திய ஒன்றிய அரசு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்காமல், கல்விக்காக ஒதுக்க வேண்டிய நிதியையும் தராமல் தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் நேரடியாக இதிலே பங்கேற்று தமிழ்நாடு மாநில அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காக செல்லுகிறார். பாரதிய ஜனதாவோடு அல்லது பாரதிய ஜனதா அரசோடு திமுக கொண்டிருக்கிற மாறுபாடு அல்லது முரண்பாடு என்பது வேறு. மாநில ஆட்சி நிர்வாகத்தை நடத்துவதற்கு நிதி பற்றாக்குறையால் ஏற்பட்டிருக்கிற நெருக்கடிகளை பிரதமரின் கவனத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்கிற கடமை வேறு. ஆகவே ஒரு முதலமைச்சராகத்தான் அதிலே அவர் பங்கேற்கப் போகிறார். அதிலே எந்த அரசியலும் இல்லை என்று நான் நம்புகிறேன். எதிர்க்கட்சி தலைவர் என்கிற முறையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிரான இந்த விமர்சனத்தை வைத்திருக்கிறார். அது ஒரு அரசியல் விமர்சனம், அவ்வளவுதான். ஆனால் முதலமைச்சர் தமிழ்நாடு அரசுக்கு இந்திய ஒன்றிய அரசு தருகிற நெருக்கடியை, நிதி நெருக்கடியை எதிர்கொள்ள வேண்டியது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. அந்த கோணத்தில் இதை விடுதலை சிறுத்தைகள் அணுகுகிறது.
சார், டாஸ்மாக் இதை பற்றி இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டு வரம்பு மீறி நீங்கள் செயல்படுறீங்க, அது வரம்பு உங்களுக்கு ஒரு மூலாதாரம் இல்லாமலே கேஸை ஃபைல் பண்ணுறீங்க, எடுக்கிறீங்க, வரம்பு மீறி செயல்படுதா சுப்ரீம் கோர்ட்டு கடுமையாக உத்தரவு போட்டிருக்கு. அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு அல்லது இந்த வழிகாட்டுதல் வரவேற்கக்கூடிய ஒன்று, அதை வரவேற்கிறேன். புலனாய்வு துறைகளை, அந்த அமைப்புகளை இந்திய ஒன்றிய அரசு அல்லது பாஜக அரசு தமது அரசியல் பகைவர்களுக்கு எதிராக தொடர்ந்து ஏவி வருகிறது. திமுக தலைமையிலான அரசுக்கு பல நெருக்கடிகளை இடி மூலமாக, அமலாக்கத்துறையின் மூலமாக தந்து கொண்டிருக்கிறது. அதிலே ஒன்றுதான் டாஸ்மாக் நிறுவனத்தின் மீதான சோதனை என்கிற பெயரில் சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளாகும். அதனை இன்றைக்கு தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் பதிவு செய்து அமலாக்கத்துறையின் அரசியல் சார்ந்த நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்ததன் அடிப்படையில் இந்த இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை வரவேற்கிறேன்.
சார், சார், துணைவேந்தர்கள் நியமனம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஹைகோர்ட் உத்தரவிட்டு, ஒரு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டா கூட அது ஹைகோர்ட் நிப்பாட்ட முடியுமா?
எம்பிக்கெல்லாம்
அதாவது உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கு எதிராக உயர்நீதிமன்றம் தடை விதித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இதுவரையில் அப்படி நடந்திருப்பதாக எனக்கு எந்த சான்றுகளும் தெரியவில்லை. உச்சநீதிமன்றம் பல்கலைக்கழக மசோதாக்களை ஏற்று அதை சட்டமாக்கியிருக்கிறது. அதன் அடிப்படையில் பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் வேந்தர் என்கிற முறையில் முதலமைச்சருக்கு இப்போது உறுதியாகியிருக்கிறது. இதற்கு தடை விதிப்பதற்கு உயர்நீதிமன்றத்திற்கு என்ன முகாந்திரம் இருக்கிறது என்று தெரியவில்லை. இது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. இதனையும் தமிழ்நாடு அரசு சட்டப்பூர்வமாக எதிர்கொண்டு வெற்றி பெறும் என்று நம்புகிறேன்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.